அப்பாவின் தியாகங்கள். பொழுது சாய்ந்த நேரம். வானம் செம்மஞ்சளாக மாறி மரங்களின் இலைகளுக்கிடையே சூரியனின் கடைசி கிரணங்கள் விழுந்தன. ராமுவின் வீட்டு முற்றத்தில் அவரது அப்பா சின்னப்பா ஒரு மர நாற்காலியில் அமர்ந்திருந்தார். அவரது முகத்தில் களைப்பின் சாயல் தெரிந்தது. காலை முதல் மாலை வரை உழைப்பதுதான் அவரது வாழ்க்கை. ராமு பள்ளியில் படித்து வரும் 12 வயது சிறுவன். அவனுக்கு அப்பாவின் தியாகங்களைப் பற்றி எப்பொழுதும் பெருமை. ஆனால் அந்த தியாகங்களின் உண்மையான அர்த்தத்தை இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. சின்னப்பா ஒரு ஏழை விவசாயி. காலை 4 மணிக்கே எழுந்து வயலுக்கு செல்வார். மண்ணின் மணம், பனித்துளிகள், காலை கதிரவனின் வெண்மை இவற்றுடன் போராடி பயிர்களை வளர்ப்பார். அவருக்கு ஒரு நாளைக்கு இரண்டு வேளை சாப்பாடு கூட நிச்சயமில்லை. ஆனால் ராமுக்கு மட்டும் பள்ளி சீருடைகள், புத்தகங்கள், எழுதுகோல்கள் எல்லாம் கிடைத்தன. "அப்பா, நீங்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும்?" என்று ஒருநாள் ராமு கேட்டான். "மகனே, உனக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும். நான் படிக்கவில்லை, ஆனால் நீ மட்டும் பெரிய மனிதனாக வாழணும்" என்று சொல்லி அவன் தலையை தடவிக் கொடுத்தார் சின்னப்பா. ஒருநாள் சின்னப்பாவிற்கு காய்ச்சல் அதிகமாகிவிட்டது. மருத்துவர் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் வயலில் வேலை நிற்கக்கூடாது. பணம் சேமித்து ராமுவின் பள்ளி புத்தகங்களுக்கான செலவு செய்தார். "அப்பா, உங்களுக்கு மருந்து வாங்க வேண்டாமா?" என்று கேட்டான் ராமு. "பரவாயில்லை மகனே, எனக்கு சாதாரண காய்ச்சல். உன் படிப்புதான் முக்கியம்" என்று சிரித்தார். ராமுவின் கண்களில் நீர் துளிர்த்தது. அப்பொழுதுதான் அவனுக்கு புரிந்தது, அப்பாவின் தியாகம் என்பது எவ்வளவு பெரியது என்று. ராமு பள்ளியில் முதலிடம் பெற்றான். அப்பாவின் முகம் மலர்ந்தது. ஆனால் அதே வாரம் பள்ளியில் புத்தக கண்காட்சி நடைபெறும் என்று அறிவித்தார்கள். அதற்கு பணம் தேவைப்பட்டது. ராமு வீட்டிற்கு வந்து, "அப்பா, என்னால் இந்த புத்தக கண்காட்சியில் கலந்து கொள்ள முடியாது" என்றான். "ஏன் மகனே?" என்று கேட்டார் சின்னப்பா. "பணம் இல்லை அப்பா" என்று கூறினான் ராமு. அன்று இரவு சின்னப்பா தனது கடைசி நகைகளை அடகு வைத்து ராமுவுக்கு பணம் கொடுத்தார். "நீ எப்பொழுதும் முன்னணியில் இருக்க வேண்டும். இது என் ஆசை" என்றார். ராமு இப்பொழுது பெரியவனாகிவிட்டான். ஒரு நல்ல வேலையில் சேர்ந்தான். அவனால் இப்பொழுது தன் அப்பாவிற்கு எல்லா வசதிகளும் கொடுக்க முடிகிறது. ஆனால் அப்பா இப்பொழுது முதியவர். அவரது உழைப்பு, தியாகங்கள், கனவுகள் இவையெல்லாம் ராமுவின் வாழ்க்கையை வளமாக்கியது. "அப்பா, உங்கள் தியாகத்திற்கு என்றும் நான் கடமைப்பட்டவன்" என்று கண்ணீர் மல்க சொன்னான் ராமு. "மகனே, நீ வாழ்வதே என் பரிசு" என்று சொல்லி அவனை அரவணைத்தார் சின்னப்பா.
அப்பாவின் தியாகம் என்பது கடவுளின் அன்புக்கு சமம். அது எந்த நன்றியையும் எதிர்பார்க்காது. அது மௌனமாக தன்னலம் இல்லாமல் குழந்தைகளின் வாழ்க்கையை மாற்றும் ஒரு புனிதமான பணி. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.